சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், மூன்று பிணை கைதிகளை விடுவித்த ஹமாஸ், ஈடாக தொன்னூறு பாலஸ்தீனர்களை விடுவித்த Israel, முடிவுக்கு வந்த கொடுங்கனவு, ஹமாஸ் விடுவித்த பிரித்தானிய பணிய கைதியின் தாயார் உருக்கம், அமெரிக்காவிற்கு நேரடி எச்சரிக்கை, Iran வெளியிட்ட காணொளி, ஈரானுடன் இருபது ஆண்டுகளுக்கான ஒப்பந்தம் செய்து கொண்ட Russia, சில மணி நேரங்களில் உச்சம் தொட்ட ட்ரம்ப், கிரிப்டோ கரன்சி மிரண்டு போன கிரிப்டோ சந்தை போன்ற அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். பாலஸ்தீன குழுவான ஹமாஸ் போர் நிறுத்தத்தின் முதல் நாளான நேற்று ஞாயிற்றுக்கிழமை மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவித்தது. அவர்கள் செஞ்சிலுவை சங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பின்னர் அவர்கள் Israel இடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹமாஸ் அறிவித்தபடி ஒப்பந்தத்தின் கீழ் விடுவிக்கப்பட்ட முதல் மூன்று பணைய கைதிகள் இருபத்தி எட்டு வயதான எமிலி டெமாரி, முப்பத்தி ஒரு வயதான டோரன் ஸ்டெயின் பிரஷர் மற்றும் இருபத்தி நான்கு வயதான ரோமி ஹோனன் என அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். ஆயுதமேந்திய ஹமாஸ் போராளிகளால் சூழப்பட்ட வாகனத்தில் இருந்து மூவரும் இறங்கி பின்னர் அவர்கள் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய வாகனங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். விடுவிக்கப்பட்ட மூன்று பணைய கைதிகளுமே செஞ்சிலுவை சங்கத்திற்கு மாற்றப்பட்டு பின்னர் அங்கிருந்து அவர்கள் Gaza எல்லைக்கு அருகில் இருக்கின்ற ராணுவ வளாகத்திற்கு, டெல்லவிவிற்கு வெளியே இருக்கின்ற செபா மருத்துவ மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். அங்கு அவர்கள் தங்களினுடைய குடும்பங்களுடன் மீண்டும் இணைந்து கொண்டார்கள். இதேவேளை விடுவிக்கப்பட்ட மூன்று பணைய கைதிகளுக்கு ஈடாக Israel ஆனது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேமில் இருந்து தொன்னூறு பாலஸ்தீன கைதிகளை, குறிப்பாக பெண்கள் மற்றும் சிறார்கள் அடங்கிய அந்த தொன்னூறு கைதிகளை ஞாயிற்றுக்கிழமை விடுவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பிரித்தானிய எமிலி டாமரியின் தாயார் தன்னுடைய அன்பு மகள் திரும்பியதை தொடர்ந்து மனதை உருக்கின்ற அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு எமிலி இப்பொழுது வீடு திரும்பி இருக்கின்றார் என்று அவரினுடைய தாயார் மாண்டி தாமரி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கொடூரமான சோதனை காலம் முழுவதுமே எமிலிக்காக போராடுவதை நிறுத்தாத அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். Israel, பிரித்தானியா, அமெரிக்கா மற்றும் உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்களினுடைய போராட்ட குணமே எமிலியை வீட்டிற்கு அழைத்து வந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார். அக்டோபர் ஏழு தாக்குதலின் போது ஹமாஸ் படைகளினுடைய துப்பாக்கிச் சூட்டில் எமிலி இரண்டு விரல்களை இழந்தார் என்றும் அவருடைய குடும்பத்தினர் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். எமிலியின் கை கட்டுக்களால் சுற்றப்பட்டிருந்ததையும் ஒரு சில விரல் நுனிகள் காணாமல் போயுள்ளதையும் அவர் குடும்ப உறுப்பினர்களுடன் காணொலி அழைப்பில் வந்தபோது காண முடிந்தது. Gaza வில் எமிலியினுடைய கொடுங்கனவு ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது என்றே மாண்டி தாமரி தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ஒவ்வொரு பணைய கைதியும் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் வீடு திரும்ப காத்திருக்கும் பணைய கைதிகளுக்கு மனிதாபிமான உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற தீவிரமான கடைசி நிமிட பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் போர் நிறுத்தம் அமலுக்கு வர சில மணி நேரங்கள் தாமதமானது. ஒரு கட்டத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ரத்தாகும் நெருக்கடியும் ஏற்பட்டது. இறுதியில் ஒப்பந்தம் அமலுக்கு வந்த நிலையில் அடுத்த சில மணி நேரத்திலேயே மூன்று பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் பதவியேற்பதற்கு முன் Iran அமெரிக்காவை மிரட்டும் வகையில் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறது. தரைக்கு அடியில் ஐநூறு மீட்டருக்கும் அதிகமான ஆழத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்ற அதிநவீன நிலத்தடி கடற்படை ஏவுகணை தளத்தை வெளியிட்டு திகைக்க வைத்திருக்கிறது Iran. சனிக்கிழமையன்று ஐஆர்ஜிசிக்கு சொந்தமான ஊடகங்கள் மற்றும் ஈரானினுடைய அரசு நடத்தும் தொலைக்காட்சி சேனல்களில் வெளியிடப்பட்ட காட்சிகள் நிலத்தடி கடற்படை தளத்தில் ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட டஜன் கணக்கான தாக்குதல் படகுகளை காட்டுகிறது. தளத்தினுடைய சரியான இடம் வெளியிடப்படவில்லை என்றாலும் பாரசீக வளைகுடா, ஹார்முஸ் ஜலசந்தி மற்றும் ஓமன் வளைகுடா உள்ளிட்ட ஈரானினுடைய மூலோபாய தெற்கு கடல் பகுதியில் நிலத்தடி தளம் எங்காவது இருக்கிறது என்று நம்பப்படுகிறது. அரசிற்கு சொந்தமான ஊடக அறிக்கையின்படி இந்த தளம் தரையில் இருந்து ஐநூறு மீட்டர் ஆழத்தில் இருக்கிறது. மேலும் இந்த மூலோபாய திட்டம் நீர்வழிகளில் ஈரானினுடைய கடற்படை திறன்களை உயர்த்துவதற்காக உருவாக்கப்பட்டது. அறிக்கையின்படி வீடியோவில் காட்டப்பட்டுள்ள ஏவுகணை பொருத்தப்பட்ட படகுகள் பிராந்தியத்தில் இருக்கின்ற அமெரிக்க போர்க்கப்பல்கள் மற்றும் நாசகார கப்பல்களை அழிக்கின்ற திறன் கொண்டவை. ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்க இருக்கின்ற நிலையில் தெஹ்ரானின் பலத்தை வெளிப்படுத்தும் வகையில் இந்த நிலத்தடி தளத்தை வெளிப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக நிபுணர்கள் கருதுகின்றார்கள். இதேவேளை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானும் இருபது ஆண்டுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தமானது மேற்கத்திய நாடுகளை கவலை கொள்ளச் செய்யும் என்றே நிபுணர்களினுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த இருபது ஆண்டுகால ஒப்பந்தத்தின் கீழ் Russia வும் ஈரானும் தங்களினுடைய பாதுகாப்பு சேவைகள், ராணுவ பயிற்சிகள், போர்க்கப்பல் துறைமுக வருகைகள் மற்றும் கூட்டு அதிகாரிகள் பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிக்கும். மட்டுமன்றி இரு நாடுகளும் தங்கள் பிரதேசத்தை மற்றொன்றை அச்சுறுத்துகின்ற எந்த செயலுக்கும் பயன்படுத்த அனுமதிக்காது. மேலும் இரு நாடுகளையும் தாக்குகின்ற ஒரு நாட்டுக்கு எந்த உதவியும் செய்யாது. அத்துடன் ராணுவ அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இரு நாடுகளும் இணைந்து செயல்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் Russia விற்கும் வடகொரியாவிற்கும் இடையிலான ஒப்பந்தத்தில் சேர்க்கப்பட்ட வகையான பரஸ்பர பாதுகாப்பு விதி இதில் சேர்க்கப்படவில்லை என்றே கூறப்படுகிறது. கடந்த ஜூலை மாதம் ஜனாதிபதி பதவிக்கு வந்த பிறகு தன்னுடைய முதல் ரஷ்ய பயணத்தில் பெசஸ்கியான் இந்த ஒப்பந்தத்தை இருதரப்பு உறவுகளில் ஒரு முக்கியமான புதிய அத்தியாயமாக பாராட்டியிருக்கிறார். அதேவேளை சர்வதேச விவகாரங்களில் Russia வும் ஈரானும் பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருப்பதாக புடின் தெரிவித்திருக்கிறார். மேலும் குறைவான அதிகாரத்துவமும் உறுதியான நடவடிக்கையும் நமக்கு தேவை. மற்றவர்களால் என்ன சிரமங்கள் உருவாக்கப்பட்டாலும் அவற்றை கடந்து முன்னேற முடியும் என்றும் புடின் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் உக்ரைன் போரில் என்ன நடக்கிறது என்பது குறித்து Russia தொடர்ந்து ஈரானுக்கு தகவல் அளித்து வருவதாகவும் மத்திய கிழக்கு மற்றும் தெற்கு காக்கசஸ் பிராந்தியத்தில் நடக்கின்ற நிகழ்வுகள் குறித்து அவர்கள் நெருக்கமாக ஆலோசனை நடத்துவதாகவும் புடின் குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் ரஷ்ய எரிவாயுவை அஜர்பைஜான் வழியாக ஈரானுக்கு கொண்டு செல்வதற்கான சாத்தியமான எரிவாயு பாதை அமைக்கின்ற பணிகள் சிரமங்கள் இருந்த போதிலும் முன்னேறி வருவதாக புடின் கூறியிருக்கிறார். ஈரானுக்கான புதிய அணு உலைகளை உருவாக்குவதில் தாமதங்கள் இருந்த போதிலும் Russia மேலும் அணுசக்தி திட்டங்களை மேற்கொள்ள உறுதியாக இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். உக்ரைனில் போரின் போது ஈரானிய ட்ரோன்களை Russia அதிக அளவில் பயன்படுத்தி இருக்கிறது. உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்துவதற்காக Russia விற்கு க்ளோஸ் ரேஞ்ச் ஏவுகணைகளை வழங்கியதாக Iran மீது அமெரிக்கா செப்டம்பர் மாதம் குற்றம் சாட்டியது. ஆனால் அந்த குற்றச்சாட்டுக்களை Iran மறுத்திருக்கிறது. ஈரானிய ஏவுகணைகளை பெற்றதை உறுதிப்படுத்த Russia வும் மறுத்துவிட்டது. ஆனால் ஈரானுடனான அதன் ஒத்துழைப்பை ஒப்புக்கொண்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் பொறுப்புக்கு வர இருக்கின்ற நிலையில் அவர் வெளியிட்டிருக்கின்ற ட்ரம்ப் மீம் என்கின்ற கிரிப்டோ கரன்சி புதிய சாதனை உச்சம் தொட்டிருப்பதுடன் ஒட்டுமொத்த கிரிப்டோ சந்தையையும் மிரள வைத்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக இன்று மாலை டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பிற்கு வருகிறார். இந்த நிலையில் எவருமே எதிர்பார்க்காத வகையில் புதிய மீம் கிரிப்டோ கோயின் தொடர்பான அறிவிப்பை தன்னுடைய சொந்த சமூக வலைத்தளமான ட்ரூத் சோசியலில் ட்ரம்ப் வெளியிட்டார். அத்துடன் எங்கே வாங்கலாம் என்ற இணைப்பையும் அதில் அவர் பதிவு செய்தார். அதில் என்னுடைய புதிய உத்தியோகபூர்வ ட்ரம்ப் மீம் கோயின் வந்துவிட்டது, எங்களுக்கு ஆதரவாக நின்ற அனைவரும் கொண்டாட வேண்டிய தருணம் இது, வெற்றியை கொண்டாடுவோம் என்று பதிவிட்டார். இதையடுத்து ட்ரம்ப் மீம் கோயின் சந்தையில் அறிமுகமான சில மணி நேரத்திலேயே அதன் மதிப்பு இருநூற்றி இருபது சதவீதம் உயர்ந்து நான்கு புள்ளி இரண்டு ஐந்து பில்லியன் டாலர்களை எட்டியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சோலானா நெட்வொர்க்கில் வெளியிடப்பட்ட இந்த நாணயத்தினுடைய வர்த்தகம் தொடக்கத்தில் சுமார் ஒரு பில்லியன் டாலர் வரை எட்டியது. அறிமுகம் செய்யப்பட்ட போது ஒரு கொயின் மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று எட்டு டாலராக மட்டுமே இருந்தது. ஆனால் பலரும் இதை வாங்குவதற்கு ஆர்வம் காட்டவே அதன் மதிப்பு மளமளவென உயர்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் ஏழு புள்ளி பத்து டாலர் வரை சென்றது. தொடக்கத்தில் ட்ரம்ப் ஆதரவாளர்களே இதை அதிக அளவில் வாங்கினார்கள். தற்போது இந்த கொயின் ஒன்றினுடைய மதிப்பு எழுபத்தி இரண்டு டாலர் வர்த்தகம் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக சுமார் நூறு கோடி கொயின் வெளியிட திட்டமிட்டிருக்கிறார்கள். இதில் முதற்கட்டமாக தற்போது இருபது கோடி கொயின்களை விற்பனைக்கு என்று வெளியிட்டிருக்கிறார்கள். எஞ்சியிருக்கின்ற எண்பது கோடி கொயின்களை அடுத்த மூன்று ஆண்டுகளில் பல்வேறு கட்டமாக விற்பனைக்கு விடவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்க. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.